முழங்காலுக்கு மேல நிக்குது போல என்ன கேட்டோட மூடிடு என்ன
என்ன?
இங்க வேற
அன்புக்குரிய தமிழீழ மக்களே, நாங்கள் வெள்ளத்திலே மிதக்கிறோம், வெள்ளத்திலே மிதக்கிறோம்.
அதே இருக்க இருக்க இல்லாத அவன் சமையல் செய்யலாது தேத்தனி தெரியும் பாருங்க. அதுல வாகனம் ஒன்று வருது பாருங்க. எவ்வளவு வெள்ளம் ஓட்ட
ஓடா ஃபுல்லா சரிஞ்சு போச்சு.
பாருங்க,
வீடுகள் எல்லாத்துக்கும் தான் பூந்திருக்கு, எல்லாம் போட்டு.
ஃபுல்லா போயிட்டு தானே. இதுல ஒரு சின்ன பிள்ளை அந்த வெள்ளத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கா பாருங்க.
அந்த குப்பையிலான அந்த பறவை குளம் இருக்கணும். அந்த தண்ணி முழுக்க இஞ்சால வந்தாலே இப்படி புறா இஞ்சால யாரு.
லிங்கம் லிங்கம் கூழ்பாருக்கு கிட்ட வந்து வெள்ளங்கள் வந்து அப்படியே மூடின நிலைமையில இருக்குது. அஞ்சலோட அடிச்சு கொண்டு வந்துட்டு பாருங்க வீட்டோட. சின்ன படியனை பாருங்க, அது அந்த சின்ன படியனும் இந்த இந்த வீட்டுக்கையும் வெள்ளம் போட்டு இங்க பாருங்க. இந்த ஆட்டோவை பாருங்க, இந்த ஆட்டோ அண்ணே
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத ஆக்களை சாமான் சாமானு காசு இந்த இப்படி கிடக்கிற நாங்க ஒன்றும் கிடையாது.
சாமான் கொடுத்தா காசு. வணக்கம் ரோலே, நாங்கள் தான் உங்களோட யாழ் பிரதர்ஸ். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா நல்லூர் பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். நல்லூருக்கு ஏன் வந்து நாங்கள் அதாவது யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம். யாழ்ப்பாணத்தில் வந்து நேற்று செய்த பெய்த கனமழையும் புயலுக்கும் வந்து இன்றைக்கு வந்து இந்த நல்லூர் வீதியை மூடி இருக்கு. அதோட வந்து வேறு வேறு இடங்கள்ல என்ன மாதிரி வெள்ளங்கள் போட்டிருக்கு, மக்களின் இப்போ நிலை என்னன்னு தான் உங்களுக்கு நாங்கள் இந்த காணொலியில் காட்ட போகிறோம். அதோட தொடர்ந்து எங்களை காணொலியை பார்க்குறார்கள் மறக்காம வீடியோவை பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போகலாம்.
டே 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 என்னடா இது? ஓடா ஃபுல்லா சரிஞ்சு போச்சு.
நல்லூருக்கு வந்து நிற்கிறோம். நல்லூரில் வந்து நேற்று அந்த புயலுக்கும் மழைக்கும் அடித்த மழைக்கு போட்ட வெள்ளத்தை பாருங்கோ, எப்படி வெள்ளம் போட்டிருக்கான்னு பாருங்க. இந்த வீதியே மூடுற அளவில் வெள்ளம் போட்டிருக்குது. அதில் வார ஒரு வாகனத்தை பார்த்தா அவங்களுக்கு தெரியும் பாருங்க. அதில் வாகனம் ஒன்று வருது பாருங்க, எவ்வளவு வெள்ளம் போட்டபடி வந்து கொண்டு இருக்குது பாருங்க. இந்த ஆட்டோ எப்படி போய் கொண்டிருக்கான்னு பாருங்க, எவ்வளவு தண்ணி தண்ணியோட போய் கொண்டிருக்காங்க. நல்லூர் வீதியை பாருங்க, எப்படி இந்த ஆபத்து மன்று சொல்லி அந்த அதில் அந்த குறிகள் மாதிரி வச்சிருக்கு அந்த சிவப்பு இதுவும். அதோட வந்து இந்த நல்லூர் வீதிகள் எல்லாமே இந்த ஆபத்தான நிலைமையில இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படித்தான் அந்த வெள்ளங்களும் போட்டபடி இருக்குது பாருங்க. இதுல நான் இதுல காட்டிக்கொள்றேன் பாருங்க. அந்த நிற்கிற தண்ணிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆக்கள் இந்த அந்த கால்கையை மூடுற அளவில் தான் தண்ணி நிற்கிது. இங்க பாருங்க, அந்த வாகனங்கள் போறதை பாருங்க. இதுல பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
எவ்வளோ உங்க யாழ்ப்பாணத்தை பாருங்க, எப்படி போகுதுன்னு பாருங்க. ஆட்டோக்கள் எல்லாம் அமைஞ்சு காரை பாருங்க, ஃபுல்லாவே தண்ணி மூடின மாதிரி தான் கிடக்கு பாருங்க.
ஃபுல்லாவே மூழ்கிட்டேன்னு சொல்லலாம்.
தண்ணிக்கு மூழ்கிட்டு அந்த வெள்ளம் வந்து அப்படித்தான் போட்ட நிலைமையில இருக்குது.
இந்த காரை பாருங்க, காரணம் பவர் ஃபுல்லாவே சரி.
இங்க அந்த காரண்ட பவர் மட்டும் அப்படியே தண்ணி எவ்வளவு கீழ் இறங்கி இருக்கண்டு பாருங்க.
என்ன
சில்லெல்லாம் எவ்வளோ தாண்டு போகுதுண்டு பாருங்க. அந்த சைக்கிள் ஒரு அண்ணன் போறார். சுத்த வேற எல்லாமே அப்படியே வெள்ளமா தான் கிடக்கு பாருங்க. வெள்ளை காடா கிடக்கு. நல்லூரே வெள்ளை காட்டுலாம் கிடக்கு. நேற்று பெய்த கனமழைக்கு இப்படியா போச்சு நல்லூர். எவ்வளவு தண்ணி எவ்வளவு அடிக்குதுண்டு வேற பாருங்க. அதுல மோட்டார் சைக்கிள் ஓட இல்லாம அவ உருட்டி கொண்டே போறா பாருங்க. அந்த அளவுக்கு வெள்ளம், பைக்கும் ஓடையலாம். மலைகளை பாருங்க நடந்து போய் கொண்டிருக்கணும். அப்படியே வெள்ளத்தை பார்க்கவே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு வெள்ளம் போட்டிருக்கோன்னு. நாங்க சொல்ல தேவையில்லை, நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க இந்த வீடியோல பார்க்க தெரியும் எவ்வளவு வெள்ளம் பாருங்க. அப்படியே ஃபுல்லா. இது வந்து அந்த கைலாச பிள்ளையார் கோயிலுக்கு போற ரோட் வீதி பாருங்க.
வீடுகளுக்கு எல்லாம் சரி வெள்ளம் பூந்து.
வீடுகளுக்கு எல்லாமே வெள்ளம் பூந்துருக்குது. அதையும் பார்க்கலாம் நீங்க இதுல இந்த காணொலியில. இங்க பாருங்க பாருங்க
ஐயா உங்களை வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் பூந்துட்டா?
நான் அந்த ஹோட்டல்
ஆ இதெல்லாம் உங்களோட ஹோட்டல் எல்லாம் சரியா
வெள்ளம் ஐயா, ஃபுல்லா வெள்ளம் பூந்துட்டேனே. இங்காலையும் அப்படியே ஃபுல்லா வெள்ளம் தானா?
ஃபுல்லாக வெள்ளம் தான்.
அங்காலையும் மட்டும் பார்ப்போமே. நேற்று பெய்த மழை தானே என்ன?
நேற்று தான் மலமா.
நான் இப்போ இந்த அரசடி வீதிக்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. அரசடி வீதிக்கு தண்ணி தான் வெள்ளம் போட்டு
ஐயா? உங்களை ஃபுல்லா வெள்ளமே
ஒரே வெள்ளம் இதுல இருந்து அங்கால கூட ஆ அங்கால கூட அப்பா வெளியே கொண்டு உருட்டி கொண்டு போகுது இல்லை.
ஃபுல்லா கூடவே அங்கால வீடுகளுக்கையும் பூந்துட்டா
திருப்பி வீடுகள் எல்லாத்துக்கும் பூந்திருக்கு,
ஃபுல்லா போயிட்டு தானே.
எல்லாம் போட்டு.
சரி,
இந்த முறை இந்த முறை கூட இங்கே வெள்ளம் வெள்ளம்.
இந்த முறை கூடவா?
வளமையை விட கூட என்ன?
சரி, அங்காலையும் வெள்ளம் அதிகம் தான் அந்த ஐயா சொல்லி போட்டு போறார். நாங்கள் இதில் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு போய் உங்களுக்கு காட்டுறோம்.
இங்க வீடுகளுக்கு எல்லாம் பூந்துட்டு
இந்த வீடுகளுக்கையும் எல்லாமே ஃபுல்லாக வெள்ளம் பூந்துட்டுது பாருங்க. இங்கே இதுகளுக்கு இந்த காரை பாருங்க, இங்கே
இங்க நியாயம் உண்டு பாருங்க.
நாயை பாருங்க, நாயும் வெள்ளத்துக்கு கஷ்டப்படுது. இங்கே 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 வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் போயிட்டுது. சரி இங்கே இந்தியாவில் பாருங்க, இங்கே போகணும்னா அப்படித்தான் போயிடலாம்.
தமிழீழ மக்களே, அன்புக்குரிய தமிழீழ மக்களே, நாங்கள் வெள்ளத்திலே மிதக்கிறோம், வெள்ளத்திலே மிதக்கிறோம்.
வெள்ளம் இந்தியாவில் அந்த அண்ணன் சொல்லிக்கொண்டு போறார். சரியான வெள்ளம், வீடுகளுக்கையும் வெள்ளம் பூந்துட்டு தான். அதுதான் சொல்லிக்கொண்டு போறார். ஃபுல்லா வெள்ளம் தான் இந்த வீடுகளுக்கையும். இந்த இங்கே வேறங்க, இங்கே வீட்டுல எல்லாமே வெள்ளம் பூந்துருக்கு. இந்த கஞ்சல்களோட அடிச்சு கொண்டு வந்துட்டு பாருங்க. வீட்டோட கரை ஒதுங்கிட்டு அந்த இதுகள் எல்லாமே அங்காலையும் கூட வெள்ளம் வண்டினா பார்ப்போம். அதே மாதிரி சகல வீதிகளுக்கையும் வெள்ளம் போட்டிருக்குன்றது இதான். இந்த முறை வந்து அதிகமான வெள்ளம் போட்டிருக்கான்னு சொல்லி இந்த வீடுகளுக்கு இங்க இந்த வீட்டுக்கையும் வெள்ளம் போட்டிருக்கு.
ஐயா உங்களை வெள்ளமா
இங்க
இதுல ஃபுல்லா பூந்துட்டேன் நான் உள்ளுக்கே இல்லை.
ம் இவன்டையே கட் பண்ணோம், இவன்டையே கட் பண்ணோம்.
ஆ வேலையை கட் பண்றேன்.
இதுல தண்ணி வெள்ளம் வீடுகளுக்கு ஃபுல்லாவே பூந்துட்டு தானே.
ஆ
இந்த முறை அதிக மழை வீழ்ச்சி கிடைச்சிருக்கான்னு சொல்லினா அதுக்காக இந்த வீடுகளுக்கையும் வந்து ஃபுல்லாவே பூந்துருக்குது வெள்ளம். அந்த அங்காளி வீதிகள்லையும் மற்ற மற்ற ஒழுங்குகள்லையும் பார்க்கலாம். இந்த நீர்கள் வந்து எல்லா இடத்தையும் இந்த காணுகள் கூட ஃபுல்லாவே மூழ்கி இருக்கு பாருங்க. இந்த வீடுகள் இங்க இந்த தளம் தட்டி நிக்குது. இந்த பாதைகளை தாண்டி பாதை இதெல்லாம் இந்த ரோட்டுக்கு பாதை. ஆனா இந்த இது இந்த மட்டத்துக்கு வெள்ளம் நிக்குது பாருங்க. இந்த இதுல
இதுக்குள்ள இறங்குறதெல்லாம் கவனமா இருந்து கொள்ளுங்க. இந்த ரோட்டுகளுக்கு பாவிக்கிறதெல்லாம் சரியான கவனமா இருக்கணும்.
ஃபுல்லாவே வெள்ளத்திலான் கிடக்குது. இப்பவும் காலநிலையா சொல்லி இல்லாது இன்றைக்கும் மழை பெய்யுமா இருந்தா நிலைமை கட்டாயமா மோசமான நிலைமைக்கு தான் செல்லும்னு நாங்க சொல்றோம்.
இங்க இந்த வீட்டை பாருங்க. இங்க
இந்த வீட்டை பாருங்க, இதுல தளம் தட்டி இருக்கு உள்ள.
இங்கே இந்த ரோட்டு வெள்ளையும் வந்து இதான் இருக்கு பாருங்க. இந்த வெள்ளங்கள் பூந்த நிலைமையில தான் இருக்குது பாருங்க. இந்த காணுகள் கூட அப்படியே நிரம்பின மட்டத்தில் நிற்கிது. அந்த பாதைகள்
கான் நிரம்பிட்டு கான் நிரம்பிட்டு என்ன காரணம்டா குப்பைகள் அதுகள் அடைச்சா என்ன செய்யும்? கான் ரம்பாம இங்க இதுல கேட்டு நெஞ்சிட்டோம்.
கான் இங்கே இந்த வீட்டை பாருங்க, இங்கே கேட்டை விட மூடிடுன்னு
கேட்டுண்டே காவாசிக்கு மேல் மட்டத்துக்கு மூடிட்டோம்.
மேல் மட்டத்துக்கு மூடி கிடாது.
சூம் பண்ணி காட்டினா தான் தெரியும்.
சரி பாருங்க, இங்கே ஃபுல்லாக வெள்ளம். நேற்றையான் மழையோடையே இவ்வளவு வெள்ளம் போட்டிருக்குது. நீ மிச்சம் வந்து என்ன சொல்லி இன்றைக்கு மழை பெஞ்சிச்சண்டா கொஞ்சம் கஷ்டமான நிலைமை தான்.
மழை வந்துட்டு
மழையும் வந்திருக்கு, மழையும் வந்துட்டது. இனி இந்த மழையும் விடுமோ தெரியல, பாப்போம். இங்கே வேறங்க, நீங்கள் முன்னுக்கு போங்க, நான் காட்டுறேன் எவ்வளோ வெள்ளம் நிற்குதுன்னு. இங்கே பாருங்க, அந்த கால் மட்டத்தை பாருங்க, வெள்ள
முழங்கால் அளவு மட்டத்துல
முழங்காலத்துக்கு மேலே நிற்கிது வெள்ளம். இந்த மழைக்கு தான் இவ்வளோ வெள்ளம் போட்டிருக்கு. வீடுகளுக்கையும் வெள்ளம் போய்க்கொண்டு தான் இருக்குது. அதுதான் இப்போ இதில் பார்த்துட்டு போகிறோம் நாங்கள்.
இங்க இந்த வீடெல்லாம் சரி, ஏன்னா வெள்ளம் பூந்துட்டேனே.
ஓ ஃபுல்லாகவே வெள்ளம் தானே, முழங்கால் மட்டும் நிற்குதானே வெள்ளம்.
ஆமா.
இந்த பைக் வந்து இவ்வளவு தாழ்பத்தில் வருதுன்னு வேற.
ஆ யூடியூப் யூடியூப்
யூடியூப் இங்கே வே இங்கே வேறங்க,
உள்ள ஏற்றி கொண்டு ஊரார் வேற.
இதை பாருங்க. இஞ்சால இந்த வீடுகளுக்கையும் ஃபுல்லாக வெள்ளம். ஒரு சின்ன பிள்ளை அந்த வெள்ளத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறா பாருங்க தன் வீட்டுக்கு. வாய்க்கால்கள் நிரம்பி போயிருக்குது. ஓடினா தண்ணி வத்திரும். தண்ணி ஓடுற அளவுலையும் இல்லை போலடக்கு தண்ணி. இங்கே பாருங்க, அந்த அதில் ஒரு அண்ணன் எவ்வளவு வெள்ளத்துக்கு நடந்து வந்து கொண்டிருக்காரு பாருங்க.
ஓய் என்ன வெள்ளம் மாறிட்டா
அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அந்த வெள்ளத்தை பாருங்க, அஞ்சு ஒழுங்கையிலையும் தண்ணி போ வந்துடுறான் ஃபுல்லாக.
வாங்க, நான் அஞ்சு ஒழுங்கு இருக்கு, அஞ்சு ஒழுங்கு தண்ணி தான்.
அதுவும் முழங்காலுக்கு மேலே வந்திருக்கான்னு சொல்லி சொல்லினா தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் நிற்கி, தண்ணி ஓட இல்லாமல் நிற்குதா அண்ணன்?
ஓ ஓ அந்த வேற ஓடுது தண்ணி. வைக்கால பேர் இது வேக்கால வேக்கால மே மேவி நிற்கும்.
வாய்க்கால் வாய் வாய்க்காலுக்கு மேலால நிற்குதானே.
வேக்கால மேலே நிற்கும் வேற.
குப்பையிலெல்லாம் அங்கே
அந்த குப்பையிலான அங்க அந்த பரவ குளம் இருக்கணும், அந்த தண்ணி முழுக்க இஞ்சால வந்தாலே இப்படி புறா இஞ்சால ஆறு பக்கம் இதால போய் ஆறு போய் அப்படியே கடலுக்கு போகும்.
ஆனா போன வருஷம் இதை விட வெள்ளம் கூட அன்னைக்கு, இதை விட வெள்ளம் கூட.
ஓ, இதை விட வெள்ளம் போன வருஷம் இதோட வெள்ளம்
ஆனா என்ன நாங்க சொல்ல முடியாதானே, என்ன மழை இனி வரப்போதும்.
ஆனா இங்க பாருங்க முழங்கால் இதாண்டு இருக்கு.
வரப்போன்னு சொல்ல முடியும். ஏன்னா போன முறை வாசாலைக்கெல்லாம் மாறிட்டு ரோட்டில் மாறிட்டு தானே.
ஆ
ஆனா இந்தியா இன்றைக்கும் ஒரு இப்படி மழை பெய்தா வெள்ளம் கூடும் தானே?
வரும் வரும் வரும். இன்னும் மழை கொஞ்சம்.
மழை பெஞ்சா கூடிரும் என்ன? கூடிடும். கரையோட நிக்குதானே?
இன்னொரு மழை வந்தா உள்ளுக்கு எல்லாம் போய்.
உள்ளுக்கு ஏறிடுமா? கரைச்செல்லாம் அவைக்கும் அந்த அஞ்சு ஒழுங்கையாம் அந்த அஞ்சு ஒழுங்கையிலையுமே ஃபுல்லா வெள்ளம் நிக்கிறபடியால அவைகளுக்கு இந்த காலங்கள கரைச்செல்லாம். இதுல கூட பாருங்க, இந்த இது அடுத்த ஒழுங்கு, அந்த அரசடி வீதியில அடுத்த ஒழுங்கு. இதுல கூட அந்த வெள்ளம் வந்தவள அதுக்கு நிக்குதாண்ட பாருங்க. முள்ளுக்க கால் முள்ளங்காலுக்கு மேலாலதான் இந்த வெள்ளம் நிக்குது. அதை நீங்க இதுல பார்க்கலாம். ஃபுல்லா அந்த இதெல்லாம் காணுகளால ஓடி இல்லாததாலதான் இவ்வளவு கரைச்செல்லாம் நிக்குது இந்த இடம். ஆமி ட்ரக் கொண்டு வர வந்தோன்றது பாருங்க, ஃபுல்லா வாகனங்கள் எவ்வளவுத்துக்கு டிராபிக்கான நிலைமையில அந்த வெள்ளத்துக்கு போய் கொண்டிருக்கிற நீங்க இதுல பார்க்கலாம் பாருங்க. அந்த தண்ணிக்குள்ள தான் போய் கொண்டிருக்கு இந்த வெள்ளங்களுக்கு. இங்க பாருங்க இந்த ஆட்டோவை பாருங்க, இந்த ஆட்டோ அண்ணே தான் கொண்டு போறாங்க. டிராக்டர்களை பாருங்க, ஃபுல்லா ஃபுல்லாவே வெள்ளம் வெள்ளமோ ஃபுல்லா. இப்ப அந்த தண்ணி ஓடுற கட்டத்துல அதுல கூட அந்த சிவப்பு இது மாதிரி வச்சிருக்கு. அது வந்து ஒரு பயங்கரம் பண்றதுக்கு அதுக்குள்ள போகக்கூடாது. அதுக்கெல்லாம் அந்த தண்ணி வந்து குமிழி குமிழியா எழும்பி அப்போ நின்றது. இப்ப அதுக்காக அந்த அபாய இதை வச்சிருக்கணும். அதுவும் எடுக்கிற நிலைமையில இல்லை இப்போதைக்கு. இந்த வெள்ளம் வந்து இன்றைக்கும் வந்து நீ மழை என்ன கட்டத்துல இருக்குமென்று சொல்லிடாது. அதனால பார்த்து தான் இந்த நிலைமைகளை சொல்ல முடியும் நல்லூர்ல. ஓ ஓ வாகனங்களோட வாகனங்கள்லாம் அடிபட போயிட்டோம். பைக் வந்து அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளம் போய் தண்ணி போனதால வாகனங்களும் வந்து அப்படி இதாயிட்டுது, ஓடிலாம் போயிட்டுது, தண்ணிக்கு இல்லை. இதுல தண்ணி நாங்கள் நிற்கிறது நல்ல ஒரு தெற்கு திசையில நிற்கிறோம் பாருங்க. அந்த பக்கத்துல வந்து வீதி ஃபுல்லா வீதி ஃபுல்லாவே தண்ணி தான். இதுக்கால வாகனங்களே போயிடாது, உள்ள போயிடாது. அந்த போக போக முழங்கால் மட்டும் தண்ணி நின்று இருக்குது. நாங்க இப்போ உங்களுக்கு நடந்து தான் போய் காட்ட போறோம் என்ன மாதிரின்னு சொல்லி. ஃபுல்லா அங்கால போயிலா, ஏன்னாடா தண்ணி நிற்கிதான் ஃபுல்லா. பைக்கில் போயிலாண்டினா முழங்காலுக்கு மேலே நிற்கிதான் தண்ணி. இதோட வீடுகளையும் நாங்கள் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இந்த வீடுகளுக்குள்ளேயும் தண்ணி எவ்வளோ போயிருக்குன்றதை நீங்கள் இதில் பார்க்கலாம். இங்கே இந்த ஒழுங்கே பாருங்க, ஒழுங்கே பாருங்க.
இப்போ நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, நைனாதீவில் போட் சேவை நிப்பாட்டி இருக்கணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் சீரட்ட கால நிலையில் இதுக்குள்ள கொண்டு வந்தால் போட் ஓடலாம், அப்படியான நிலைமையில தான் தண்ணி நிற்கிது. அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். ஐயா, இது இப்படி நெடுகவே வாரதோ வளமையா மழை பெஞ்சா
வளமாண்டில் இப்போ இந்த இப்படி தான் நாலு வருஷத்துக்கு இருக்கா, மூன்று வருஷத்துக்கு இருக்கா வரும்.
இப்படி வேற மேன ஐயா?
முந்தைய ஒருக்கா வந்தது. இப்போ இப்போ கிட்டத்தட்ட போன வருஷத்தோட இந்த வருஷம், போன வருஷம் அவ்வளோ இல்லை
போன வருஷத்தை விட இந்த முறை கூடவா இருக்கோ? அவ்வளோ இல்லையா? இந்த வருஷம் தான் கூட என்ன?
கூட. அதுக்கு முதல் வருஷத்துக்கு முதல் வருஷம் ஆகும்.
ஆக கூட என்ன?
நாங்கள உருட்டையிலாதோ
ஓடையிலாத ஐயா, ஓடையிலாத அங்கால சைக்கிள் நீங்க தூக்கி கொண்டு வாரீர்கள்.
ஓட்டி கொண்டு வரலாம். இதுக்குள்ளே நான்
முழங்காலுக்கு மேல நிக்குது போல என்ன? அரை மட்டத்துக்கிட்ட நிக்குது. அந்த சைட்ல காணம் இருக்கு,
இந்த கரையில கா காண்டி இந்த சிவ அந்த நடுக போய் சிவர் இருக்குதானே, சிவர்லேருந்து ஒரு இவ்வளோ காலத்தில் இவ்வளோ காலத்தில் காண்டான் இருக்கு.
கான் இருக்கு என்ன? ஓ பெரிய
அதெல்லாம் ஓடி நிரம்பி ஏழாம தான் இருக்குது. அது அந்த இந்து மன்ற ரோட்டில் இப்போ அதுக்கு பூ பார்க்கணும். அதுக்கு.
இங்க பாருங்க, இதுல கூட இவ்வளவு வெள்ளத்துக்கு நிக்கிறாருன்னு வேணுங்க. அந்த முழங்காலுக்கு மேல நிக்குது வேணுங்க வெள்ளம். அதுல ஒரு அண்ணன் நடந்து போறாரு, கால் அடிக்கு மேல நிக்குது பாருங்க முழங்கால். வெள்ளம் வெள்ளம்ண்டா வெள்ளம் தான், பயங்கர வெள்ளத்துல நிக்குது. இங்கே பாருங்க, அந்த லிங்கம் லிங்கம் கூழ்பாருக்கு கிட்ட வந்து வெள்ளங்கள் வந்து அப்படியே மூடின நிலைமையில இருக்குது. அதை நீங்க இதுல பார்க்கலாம். அதோட இங்கால பாருங்க, அந்த கடைகளுக்கு கூட வெள்ளங்கள் பூந்த நிலைமையில தான் இருக்குது.
கடைகளுக்கு எல்லாம் போகுது.
அதை நீங்க இதுல பார்க்கலாம் பாருங்க. இன்றைய கூட அந்த ஒரு கடையுமே திறக்க இல்லை. ஏன்னாண்டா திறக்க இல்லாத மட்டத்துல கடைகளுக்கு வெள்ளம் பூந்தபடியால இன்றைக்கு இந்த கடைகளும் திறக்கல. இந்த நல்லூர்ல வந்து மழை காலத்துல வந்து வியாபாரங்கள் செய்யறத கூட சரியான சிரமமான நிலையில தான் இருக்குது. அதை நீங்க இதுல பார்த்து கொள்ளலாம். இப்ப யாழ்ப்பாணம் டவுனில் நிக்கிறோம் நாங்க. யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்து வெள்ளம்ன்றது மெயின் ரோட்டு வரல இல்லை. நாங்கள் அதை பார்த்து கொண்டு வரோம். இந்த நிலைமை வந்து மழைக்கு மழை பெய்யுது இப்பத்திய நிலைமையை பார்க்க இதுல நார்மலான நிலைமை மாதிரி இருக்குது பாருங்க. சில சில இடங்கள் வந்து அந்த பள்ளமான இடங்கள் மட்டும் அந்த வெள்ளங்கள் போடக்கூடிய நிலைமையில இருக்குது. இங்க வந்து இந்த கடைகள் வந்து இப்ப திறக்கணும். இப்ப காலம் வெள்ளம் அதை நான் இதுல காட்டிக்கொள்றோம் பாருங்க. இங்கால அந்த பெய்த மழைக்கு வந்து இங்கால பல கடைகள் கூட திறக்கல பாருங்க. எல்லாம் பூட்டின நிலைமையில இருக்குது. பயங்கர பயங்கர நிலைமையில தான் இருக்குது. இதுல காட்டிக்கொள்றோம் பாருங்க.
டவுன்ல வெள்ளம்ன்ற அளவில் இல்லையேண்ணே. டவுன்ல இந்த பஸ் ஸ்டாண்டுகளுக்கையும் பெருசா இல்லை வெள்ளம்.
டவுன்ல வெள்ளம் வந்து
அதை நீங்க அதில் பார்க்கலாம். இதில் பாருங்க, இது நாவாந்துறையில நிற்கிறேன். நாவாந்துறையில அந்த வெள்ளம் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறன்றதை நீங்க இதில் பார்க்கலாம். இதில் இந்த இங்கால பார்த்தா இங்க நல்ல தண்ணி வந்து எப்படி வேகமா ஓடிக்கொண்டிருக்காங்க இந்த இதால.
வேகமா ஓடுது.
இதில் பாருங்க, இந்த தண்ணி எவ்வளோ வேகமா இந்த காணுக்குள்ளால பாஞ்சு கொண்டிருக்காண்டு பாருங்க. இதுல எங்களையும் இந்த ரோட்லயும் வெள்ளம் ஃபுல்லா வெள்ளம் ஐயா.
என்ன மாதிரி வெள்ளம்
பாருங்க, அங்கே பாருங்க, எல்லாத்த வீட்டையும் வெள்ளம்
அங்காளையா நித்தியாலியா
அதுக்கு அதுக்கு வந்து பாருங்க, எல்லாம்
ஃபுல்லா வீடுகளுக்கே மாறிட்டா.
வீட்டுக்கே மாதிரி இருக்காங்க.
ஆ சகல இது அந்த அந்த ரோட்டால வரணுமா?
நேரம் வந்து தங்கி அந்த பெருமுறை முழக்கு இருக்கு.
ஓ ஓ
இந்த உள்ளுக்கு வந்தீங்கன்னா
ஆ அதுக்கு ஃபுல்லா வெள்ளம்.
ஃபுல்லாக வெள்ளம் வந்து பாருங்க. ஒரு
பாரம் பார், இது
பாருங்க,
ஃபுல்லா இதுக்கேயும் அந்த வெள்ளத்தை பார்க்கலாம் நீங்க. இதுல இந்த தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. சில சில வீடுகளில் வந்து வெள்ளம் பூந்திருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதோட வந்து பார்த்தா ஃபுல்லா போறது வந்து எப்படி இருக்குன்னு இந்த ஃபுல்லா நிரம்பி இருக்கு பாருங்க. இதோட அதையும் பார்க்கலாம். அங்க இதுல வந்து பார்ப்போம். இதுல இந்த வீதி ஃபுல்லா வெள்ளம் தான். இப்ப இதுக்குள்ளேயும் பாருங்க, இந்த ரோட் வந்து இது நித்தியோலி நாயர்ன்னு சொன்னவ இதுக்குள்ளேயும் வெள்ளம் தான் சரியான. இந்த இந்த இதுக்குள்ளேயும் பாருங்க, அப்படியே தண்ணி எவ்வளோத்துக்கு நிற்கிதுன்னு பார்க்கலாம். பைக் பைக்குகளே வந்து ஃபுல்லாக
வீட்டுக்கா?
வீட்டுக்குள்ள இது நான் வந்துற சூரிய ஒளி நகரம்னு சொல்லி நம்ம அதுக்குள்ளதான் வந்து வெள்ளம் வந்திருக்கான் ஃபுல்லா.
எடுக்கலாமே.
அதை நாங்கள் ஒரு போய் பார்க்கணும். அதுல ஃபுல்லா பேப்பர் மூடி நிக்குதான்னு சொல்லியிருக்கணும். பார்ப்போம். இது இதுல பாருங்க, வீட்டுக்கு உள்ள கூட வெள்ளம் ஏறிட்டேன்னு சொல்லி ஃபுல்லா உள்ளுக்கு போயிருக்குது. அதே மேல பார்த்து கொள்ளலாம். இதுல பாருங்க, இங்க இதுலயும் வந்து ஃபுல்லா வெள்ளம்.
வீடியோ எடுக்கலாம், வீடுகளை காட்டலாம், காட்டலாமே.
இங்க பாருங்க, இதுல இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கையுமே ஃபுல்லா வெள்ளம் போயிட்டுது. வீடை ஃபுல்லா சுத்தி வெள்ளம் தான் நிக்குது. இங்க பாருங்க, இதுலயுமே ஃபுல்லா தண்ணி வெள்ளம் மூடி இருக்கு. வீடுகளுக்கு உள்ளேயுமே போட்டுது. ஓ, இந்த பாதைகள் நகர் ஃபுல்லாவே மூடி இருக்கு. இங்க பாருங்க, இதுல போயிருக்கு. இங்க இந்த வீட்டுலயும் கூடிய வெள்ளம் போயிருக்குது. இங்க இந்த இதுக்கையும் பாருங்க, இங்க இங்க ஒரு சின்ன படியனை பாருங்க. அது அந்த சின்ன படியனும் இந்த வெள்ளத்துக்கு நிற்கிறார் பாருங்க. அது இதுல பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணுங்கள் தண்ணிகளுக்கு ஃபுல்லாவே வெள்ளம் தான். இந்த இங்க இதுல தொடர்ச்சியா வீடு இருக்கு. அதோட சேர்த்து அப்படியே தான் இருக்கு.
நேற்றே வந்துட்டா.
நேற்றே வந்து ஆ இங்க
நேற்றோட வந்துட்டேன்.
இது இப்போ
நடுக ஒவ்வொரு முறையும் தண்ணிக்கு நாங்கள் கிடக்கிறோம், யாரும் பதிஞ்சு எல்லாத்தையும் கொண்டு வைக்கணும்.
இங்கே அதான் வேண்ட கஷ்டங்களை பாருங்க.
இங்க பாருங்க, எங்க நிலைமையெல்லாம் எங்க போறது உடுப்பும் இல்லை, அலுமாரி எல்லாம்.
இங்கே பாருங்க. ஓ இங்கே ஓ வீட்டுக்குள்ளேயுமே போயிட்டு இங்கே தண்ணியை பாருங்க.
ம் நம்ப வேணாமா நாங்க பின்ன?
அம்மா உள்ள எடுக்கட்டுமா?
ஆ ஆ போய் பாருங்க, எல்லாம் எல்லாம் மூணு இதாண்டாச்சுங்க.
உள்ள காட்டட்டுமே. இங்கே பாருங்க. அதே இருக்க
தேத்தனை கூட இருக்கா குளிக்காம இருக்கிறோம்.
இருக்க இல்லாத சமையல் செய்ய இல்லாமது, தே தண்ணிகள் ஒன்றும் செய்ய குடிக்க இல்லாத கஷ்டமான நிலைமை தான்.
ஒன்றும் செய்ய இல்லாத இப்படியே
இங்கே பாருங்க, ஃபுல்லாக அந்த வீட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக தண்ணி போயிட்டுது.
அப்படித்தானே. என்ன தெரியுமா தம்பி, இந்த போன வருஷம் இப்படித்தான் எங்களுக்கு இருக்க ஜிஎஸ் எங்களுக்கு பழையில தண்ணி இல்லாத ஆக்களை சாமான் கொடுத்தாங்க, சாமானும் காசு.
சாமான் கொடுத்தா காசு
இந்த இப்படி கிடக்கிற நாங்க ஒன்றும் கிடையாது.
கிடைக்கும். அதான் வேண்ட கஷ்டம் வந்து சொல்ல முடியாத கஷ்டம்.
நாங்களும் இந்த ஜிஎஸ் ஒன்றும் ஆறா இருந்தாலும் நாங்க பதிகிற இல்லை, பிரியோசனம் இல்லை.
பதிகிற ஆ பதினஞ்சு வாட்டு வேறு ஆக்களே குடிக்கணுமே.
வேறு யாக்களோ கொடுக்குறாரு காசு என்னன்னு சரி, போன வருஷம் காசும் கொடுத்து சாமானும் கொடுத்து இப்படி அந்த தண்ணிக்கு அங்க மட்டும் அந்த குழந்தை பிள்ளைகளை வச்சுக்கொண்டு அந்த அந்த வீடு தண்ணி உள்ளுக்காரிச்சு தண்ணிங்க.
ஆ இருக்கிற அங்காலே கஷ்டம். அதுவும் தண்ணி தானேம்மா? என்ன ஃபுல்லா ஃபுல்லா. ஆ அதான் மறுக்க நாங்கள் அதில் பார்த்து கொள்கிறோம்.
அதுல பாருங்க,
இதம்மா சூரிய ஒளினா சூரிய வழி சூரிய சூரிய வழி வெள்ளை ரோட் நான் வந்துடுறேன்.
சூரியவழி வெள்ளை ரோட்டு, சூரியவழி வெள்ளை ரோட்டு.
அதை தான் இவன் இதில் சொல்லினா நாங்கள் இதில் பார்த்து கொண்டு அப்படி மற்ற இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
இதில் நாங்கள் சொல்றது உங்களுக்கு என்னென்னா, உதவி செய்கிறார்கள் உங்களோட உறவுகள் மூலம் இவைய நேரடியாக தொடர்பு கொண்டு உதவிகளை செய்து கொள்ளுங்கோ. உங்களோட உறவுகள், புலம்பெயர் உறவுகள் வந்து நீங்கள் வந்து உங்களோட உறவுகள் மூலம் இவைய கிராமங்களில் வந்து உதவி செய்யுங்கோ. அதான். அப்ப இன்றைக்கு சமைச்சனீங்களாம்மா? இன்றைக்கு விடிய சமைச்சனீங்களா? இல்ல
இந்த நிக்கிற முப்படி என்ன அடுப்பு முப்படி.
ஏன சரியா?